சாமி பேசுகிற 20 அறிகுறிகள். அது என்னங்க 20 அறிகுறிகள்? சாமி நம்மக்கிட்ட பேசுங்க, நிறைய பேசும். ஆனால் நமக்கு ஒரு சில அறிகுறிகளை வச்சு நாம் அதை அடையாளம் கண்ட முடியும். நான் அறிஞ்ச 20 அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க. முதல்ல கனவு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. சாமி பேசுறது கனவு. சரி, கனவுல காட்டி கொடுக்கும் தெய்வத்தோட நிலை என்ன, நமக்கு என்ன நடக்குது, வரப்போகிற விளைவு என்ன, விளைவுலேருந்து எப்படி காக்க முடியும் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கனவுல காட்டி கொடுக்கும். ஒன்று. சரிங்க. ரெண்டு, என் மேலே சாமி இறங்கும் பார்த்தீங்களா, அப்போ என்னுடைய செயல்பாடு உடல்ல இறங்கி காட்டி கொடுக்குறது. இது ரெண்டு. நான் 20 அறிகுறிகள்ங்கிறதுனால நான் கொஞ்சம் வேகமாக ஒவ்வொரு அறிகுறிகளையும் சுருக்கமாக சொல்கிறேன். இது ரெண்டு, உடம்புல வர்றது ரெண்டு. சரிங்க. மூணாவது, குலதெய்வ எல்லையோட வளர்ச்சி. என் மேலே சாமி வந்துச்சு அப்படின்னா என்னைய வச்சு குலதெய்வ எல்லை எப்படியெல்லாம் வளர முடியுமோ அந்த அளவு என்னைய அந்த தெய்வம் எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும். இது மூணு. சரிங்க. நாலாவது, குலமக்க மேலே அதிகமான அன்பு. எதிரியாக இருந்தால் கூட அவங்கள தன்னுடைய உறவு போல நினச்சி அவங்கக்கிட்ட பழகுறது. இது நாலாவது. அஞ்சாவது, தான் உண்டு தான் வேலையுண்டுன்னு இல்லாமல் குலமக்களோ உடன் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு அவங்கள காத்து நிற்கிறது. நமக்கு அந்த தெய்வம் நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு சில வித்தைகளை, அந்த ஒரு சில சக்திகளை வச்சு அவங்களையும் காத்து நிற்கிறது. சரிங்க. ஆறாவது, குலதெய்வ எல்லையில யாரெல்லாம் தவறா, யாரெல்லாம் அந்த எல்லையோட வீழ்ச்சிக்கு இருக்காங்க, காரணமா இருக்காங்க அப்படிங்கிற அடையாளம் காட்டி கொடுப்பது. நான் இருக்கேன் அப்படின்னா என் மேல சாமி வந்துச்சு அப்படின்னா என் மூலமாக இந்த தெய்வத்தோட எல்லையோட வீழ்ச்சி யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அடையாளங்களை காட்டி கொடுக்கும். சரிங்க. இது ஆறாவது. ஏழாவது, அக்கம் பக்கத்துல இருக்கிற சாமியை அந்த தெய்வத்தை பத்தி உணர்ந்துக்கிறது. எப்படி அப்படின்னா, என்னப்பா அந்த சாமி ரொம்ப காலமா பேசல, இப்ப இந்த சாமி பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அந்த குலதெய்வ எல்லையை சுற்றி இருக்க எல்லா மக்களும் அந்த தெய்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கிடுவாங்க. சரிங்க. இது ஏழாவது. எட்டாவது, குலதெய்வ எல்லைக்கு நான் போனேன் அப்படின்னா என் மேல ஒரு சாமி வருது அப்படின்னா என் மேல வர்ற சாமியோட அந்த வாகனத்தை, அது நாயாக இருக்கும், இல்லைன்னா குதிரையாக இருக்கும், இல்லை வேற ஏதாவது அன்ன பறவையாக இருக்கும், மயிலாக இருக்கும், நாகமாக இருக்கும், அதனுடைய வாகனம் ஏதாவது அந்த இடத்துல கண்ணில் காட்டி கொடுக்கும். அதே சமயம் அந்த எல்லைக்கு வந்து வாசம் பண்ணிட்டு போகும். இது எட்டாவது. சரிங்க. ஒம்போதாவது, என் மேலே சாமி வந்துச்சு அப்படின்னா சாமி வர்றது மட்டும் நான் நின்ற மாட்டேன். உடன் தெய்வங்களை நான் அழைக்கிற அதிகாரத்தையும் பொறுப்பையும் என் மேலே கொடுக்கும். அது எந்த தெய்வம் வந்தாலும் சரி, ஒரு தெய்வம் வந்தால் இன்னொரு தெய்வத்தை கூட்டி வந்துடும். இன்னொரு தெய்வத்தை இந்த தெய்வம் இருக்குது அப்படின்னு எல்லா மக்களையும் உணர செஞ்சிடும். இது ஒம்போதாவது. சரிங்க. பத்தாவது, குலதெய்வ எல்லையில சாமி ஆடுற சாமியாடிகள் இருக்காங்கல்ல, அந்த சாமியாடிகளுக்கு அந்த அரும பெருமைகளை, அந்த குலதெய்வம் வளர்ந்த வரலாறு, அந்த குலதெய்வம் எப்படி பேசுச்சு, இந்த எல்லையில எப்படி காத்து நின்றுச்சு, எப்படி ஆடி வந்தாங்க அப்படிங்கிற எல்லா நிகழ்வுகளையும் யாராவது ஒருத்தர் மேல சாமி இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட அவங்க மூலியமா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திடும். இது பத்தாவது. சரிங்க. 11வது, எதிரிகள் யாரும் என்னை நெருங்க முடியாது. என் சாமி என்னைய சுற்றி பாதுகாப்பு வளையம் போட்டுரும். என் மேலே இருக்கிற தெய்வ சக்தியை யாரும் அவ்வளோ சீக்கிரம் அடைஞ்சிட முடியாது. இது 11வது. சரிங்க. 12வது, தொட்ட காரியம் தொடங்கும். நான் போய் என் மேலே ஒரு சாமியை சுமந்து நான் எல்லையில், குலதெய்வ எல்லையில் நான் எந்த ஒரு காரியத்தை நான் செஞ்சாலும் அந்த காரியத்தை அழகா வெற்றி பெற செய்யும். ஏன்னா என் மேலே வந்த சாமி. இது 12வது. சரிங்க. 13வது என்ன அப்படின்னா, குலதெய்வ எத்தனை தெய்வங்களோட ஆயுதங்கள் இருந்தாலும் அந்த ஆயுதங்களை பராமரிக்கிற பணியையும் என்கிட்ட கொடுத்துரும். அது யாரா இருந்தாலும். இப்போ என் மேலே வர்ற சாமினா நான் என் சாமியை மட்டுமே நான் வந்து மேலே என் சாமிக்கு எல்லாம் ஆயுதம் இருக்குது, வாகனம் இருக்குது அப்படின்னு என் சாமியை மட்டுமே நான் நினச்சி போயிட மாட்டேன். மற்ற தெய்வங்களுக்கு என்னென்ன ஆயுதங்கள் இல்லை, என்னென்ன ஆயுதங்கள் சேதாரமாயிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் அடையாளம் காட்டி கொடுக்கும். இது 12வது. சரிங்க. 13வது, நான் குலசாமி கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி அங்கே என்னைய வரவேற்க ஒரு சில நபரையாவது நிப்பாட்டிடும். எப்படின்னா, என் மேலே வர்ற சாமி என் பிள்ளை இந்த எல்லைக்கு வர்றானப்பா, வர்ற என்னைய சுமந்து வர்ற என் பிள்ளைய வரவேற்க ஒரு ஆளாவது வேணும். சும்மா போனால் கோவில் பூட்டி கிடந்துச்சு, சாமியை பார்க்க முடியல அப்படின்னு திரும்பி வராமல் அங்கே வாங்க எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது ஒரு ஆள் அந்த இடத்துல என்னைய வரவேற்கிறதுக்கு அங்கே தெய்வம், ஏன்னா என் பிள்ளை வந்த பிள்ளை ஏமாந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடை செஞ்சிடும். இது 13வது. சரிங்க. 14வது, ஒரு அசைவ தெய்வம் என் மேலே வருது அப்படின்னா அந்த அசைவ தெய்வம் விரும்புகிற அந்த காவுகளை, அது விரும்பி ஏற்கிற படையல்களை, தழுகைகளை அமைச்சு கொடுக்குறது. ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த சாமிக்கு ஒரு அசைவ காவு கொடுக்க போகிறோம் அப்படின்னா எங்கேயுமே கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கடைசி நேர கட்டத்தில் நான் அந்த எல்லைக்கு நான் போயிட்டேன் அப்படின்னா ஒரு கணத்தில் அந்த காவு, அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாமே சகலமும் அந்த இடத்துல அங்கே வந்து அமைஞ்சிடும். சரிங்க, இது 14வது. 15வது, சாமி அழைச்சி வருவான். களரி விழாவில் சாமி அழைச்சி வருவோம். ஆபரணப்பட்டி வரும். ஆபரணப்பட்டியிலேருந்து ஆயுதங்கள் எல்லாமே வரும். அப்படி வரும்போது அந்த ஆபரண பெட்டி, அந்த ஆயுதம், அந்த பெண் தெய்வங்கள் எல்லாத்தையும் பாதுகாத்து வர்ற பொறுப்பை அந்த சாமி அடிகிட்ட கொடுத்துரும். யார் மேலெல்லாம் சாமி வருதோ அவங்க எல்லாம் பாதுகாப்பாக எல்லாத்தையும் கொண்டு அணைச்சி வருவாங்க. 15வது. 16வது, பொய்யா யாராவது ஆடுனாங்க அப்படின்னா இவங்க மேலே சாமி வரலை அப்படின்னு அவங்க இந்த இடத்துல உறுதியாக சொல்லிடும். என் மேலே உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா இவங்க மேலே இந்த தெய்வம் வரலை அப்படிங்கிற மாதிரி என் மூலியமா பொய்யா ஆடுற யாரையும் அந்த இடத்துல ஆட விடாது. இது 16வது. சரிங்க. 17வது, என் தெய்வம் ஆதியில வந்த தெய்வம், என்னுடைய தெய்வத்தோட அரும வருமங்களை இந்த ஊரறிய இந்த நாடறிய செய்யறதுக்கு எனக்கு ஒரு சில வல்லமையான சக்திகளை கொடுக்கும். இது 16வது. 17வது, யார் வந்தாலும் அந்த எல்லையில எந்த மக்க வந்தாலும் அந்த எல்லையில அந்த சாமி இருக்கு, அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இவர் தான், இவர்கிட்ட போய் நீங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்க, அது உங்களுக்கு தீர்த்து கொடுக்கும் அப்படின்னு இருக்கிற சனங்களை மக்களை யார் மேல சாமி வருதோ அவங்களுக்கு அடையாளம் காட்டி கொடுக்கும். சரிங்க. 18வது, குலதெய்வ எல்லையில எந்த ஒரு காரியம் நடந்தாலும் நீங்க இல்லாம அந்த காரியம் நடக்காது. உண்மையான சாமியாடிகள் யாராக இருந்தாலும் அவங்க அந்த எல்லையில கொண்டு வந்து நிப்பாட்டிடும், எப்படியாவது நிப்பாட்டிடும். வர முடியாதவங்க கூட இருப்பாங்க, ஆனா அவங்கள அந்த எல்லையில வர வச்சிடும். இது 18வது. சரிங்க. 19வது, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி அந்த எல்லையை விட்டு பிரிஞ்சு போன சாமியை கூட என் மேல வந்த சாமி அங்க போய் அவங்கள அழைச்சு வர்ற உண்டான அனைத்து முயற்சிகளையும் எனக்கு சொல்லி கொடுக்கும். அந்த சக்தியை எனக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு தெய்வம் கோவிச்சுட்டு போயிருக்கான், எல்லையை விட்டு வெளியே போயிருக்கோம், அந்த தெய்வத்தை அழைச்சு வர்றதுக்கு உண்டான அனைத்தையும் என்கிட்ட காட்டி கொடுத்து என் மேல வர்ற சாமி கோவிச்சு போன தெய்வத்தை கூட்டி வா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில அதிகாரங்களையும் பொறுப்புகளையும் கொடுத்துரும். இது 19வது. 20வது, என் மேல சாமி வந்துச்சுன்னா அதை யாராலையும் அசைக்க முடியாது.
நானே என் மேலே நான் ஒரு சில தப்புகள் செஞ்சு தெய்வ மரபுக்கு எதிராக நானே எதுவும் தவறு செஞ்சால் மட்டுமே அந்த தெய்வம் எப்போது வீழ்ச்சி அடைகிறதுக்கு நான் காரணமாக இருந்தாதான் அந்த சாமி என்னை விட்டு விலகுமே தவிர மற்ற நேரங்கள் விலகாது. என்னை இரும்பு பிடியா பிடிச்சு ரத்தமும் சதையுமா என் கூட நிற்கும். இதுதான் 20வது அறிகுறிகள். நான் அறிஞ்ச அறிகுறிகளை 20 அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.